தெரியாமலே எத்தனை ஆட்டம் போடுறோமே, கொஞ்சம் தெரிஞ்சா எத்தனை ஆட்டத்தை போடுறது. போடுறா வேட்டை, நாம இருக்கிறத காட்டிடலாமடா அப்படின்னு அடிச்சு நொறுக்கிற மாட்டோம். இருப்பு தெரியாமையே எத்தனை ஆட்டம் நினைச்சு பாருங்களேன். என் உடம்புக்குள்ள உயிர் என்ற பொருள் தங்கி நிற்கிறது என்று தனித்து பார்க்க தெரியாத போதே என் பேரை சின்னதா போட்டீங்க, என் பேரை பத்திரிகையில போடல, என்ன கேட்கல, ஆற கேட்டு போட்டீங்க பத்திரிகைய. எல்லா இடத்துலையும் பிரச்சனை எப்படி தெரியுமா வருங்க? அண்ணனா தம்பியா இருந்தாலும் சரி, மாமா மச்சனா இருந்தாலும் சரி, எல்லா பிரச்சனை எங்க தெரியுமா? ஒரு பத்திரிக்கை அடிச்சதுனால அந்த விளைவுங்க அத்தனையும். சே, தெரிஞ்சிருந்த பத்திரிகையை அடிக்காம விட்டுருந்துக்கலாம். ஏன் ஒரு பேரும் போடாம விட்டாச்சு, போடான்னு விட்டுட்டு போயிருக்கலாமே. போட்ட சின்னதா போட்டாங்கிறான், கடைசியில போட்டாங்கிறான், பெருசா போடலங்கிறான், எத்தனை பேருங்க. அப்புறம் அவருக்கு மட்டும் சிவத்திருன்னு போட்டா எனக்கு மட்டும் நான் வெறும் திருவா. எத்தனை தான் சமாளிக்கிறதுன்னு தெரியலையே, ஒன்னுத்துக்கும் இல்லாததுக்கு. இதெல்லாம் என்னைக்கு இந்த சால்வையும் எலுமிச்சம்பழமும் மாலையும் ஒன்றுத்துக்கும் இல்லை அப்படின்னு தெரிகிற வரைக்கும் தான் மயக்கம். அது அந்த மயக்கம் தெளிஞ்சிச்சுன்னா, ஐயா சால்வை வச்சுக்கப்பா, எனக்கு ஒன்று வேணாம் போதும்பா அப்படின்னு. நமக்கு அது போட்டதுன்னா அப்படி விர்ரு அப்படி ஜிவ்வுன்னு அப்படி ஏறி அப்படியே விஸ்வரூப தரிசனம் மாதிரி நிற்கிது. அப்படி போட்ட உடனே ஆஹா என்ன அப்படி நிற்கிறான். அவரை ஒன்றுக்கு ரெண்டா சேர்த்து போட வேண்டியது தானே. இந்த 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 மயக்கம் என்னைக்கு தீருதோ தெரியல. உலகம் அந்த மயக்கத்துக்குள்ள தான் ஓடிக்கொண்டு இருக்குதுங்க. ஒன்றை மட்டும் நாங்கள் தெளிவாக விஷயத்தை எனக்கு தெரியும்னு நினச்சா சிவம் சொல்லும். அப்படி தெரியாத ஒன்று நடந்தா எனக்கு அது தேவையில்லைன்னு சாமி சொல்லலை. டேக் it easy policy, வேலை ப்ரெஷரே வராது. நான் எனக்கு தெரியல, எங்கிட்ட தெரியும், எப்படி இப்போ பார்த்தோம்னா விடு, இரு இங்கே போன போடு, அங்கே போன போடு, அவனை கேளு, டேய் ஆமாம் ஆ எல்லாம் விசாரிச்சு முடிச்சு கூட அவனை கூப்பிடு, என்னடா பண்ண? இல்லை இல்லை சொல்லான்னு நினச்சேன். ஆ ஏன் சொல்லலை? இல்லை அப்படின்னு ஏ அவனுக்கு சொன்னேன் நான் அப்படி ஏய் இந்த ஏமாத்தல நான் சொல்கிறேன் பாரு, கூப்பிட்றேன் பாரு, போடு காலை போடு, நீ அவன்கிட்ட சொன்னியாமே? ஆமாம் சொன்னேன். அப்புறம் எனக்கு ஏன் சொல்லலை? அப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், எனக்கு தெரியாமல் எதுவுமே நடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். உனக்கு தெரியணும் சிவம் நினைச்சிருந்தேன்னா அவர் கதவை தட்டி கொண்டாந்து சார் போஸ்ட் இந்த புடிங்கன்னு கையில் கொடுத்துட போறாரு. உங்களுக்கு தெரிய வேண்டாம் நினைக்கிற ஏங்க போய் குழியை தோண்டி தோண்டி பார்க்கணும்? ஏன் எனக்கு என் பெருமான் மீது நம்பிக்கை இருக்குல்ல, என் சாமி எனக்கு சொல்லும், எது எனக்கு எதை சொல்லணுமோ அதை சொல். அவ எனக்கு வேண்டாம் ஒன்று அவர் மறைக்கிறார்னா என் நன்மைக்கு தானே மறைக்கிறார், தூக்கி போட்டு போக வேண்டியது தானே. அப்படியெல்லாம் விட முடியாதுங்க. அதை எப்படி விட முடியும்? இப்படி நினைந்து நினைந்து தான் உறவுகள் என்ன ஆகி போச்சு, சிக்கலும் மேலே இடியாப்ப சிக்கலை சிக்கிக்கிட்டு பெரும் சிக்கல்ல ஓடிக்கொண்டு இருக்கிறோம். எனவே அந்த திருவருளை நினைந்துட்டா இதெல்லாம் கடந்து போக முடியும். பாருங்க.